வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி யாழ் நூலகம் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. யாழ் நூலகம் என்றால் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திற்கு மாத்திரமல்ல, உலகத்திலே இருக்கின்ற ஈழத்தமிழர்களுக்கு, ஏன் உலகத் தமிழர்களுக்கே ஒரு அறிவு பூர்வமான அறிவை விளைவிக்கின்ற ஒரு நிலமாக, விதையாக, ஒரு சின்னமாக இருப்பது யாழ் நூலகம். அந்த சரஸ்வதி படத்தை பார்த்தாலே எங்களுக்கு சரஸ்வதியை விட யாழ் நூலகம்தான் எங்களுக்கு அந்த சரஸ்வதி சிலையினூடாக, முன்னே அமைக்கப்பட்டிருக்கின்ற சிலையினூடாக காட்சி அளிக்கிறது, தெரியக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது இது எப்படி இருக்கிறதோ, எதுவாக இருக்கிறதோ, இந்த யாழ் நூலகம் விரைவாக இது மூடப்பட போகின்றது என்ற ஒரு செய்தி எங்களுக்கு அரசல் புரசலாக தென்படுகிறது, அறியக்கூடியதாக இருக்கிறது. காரணம், யாரும் மூடப்போவதில்லை. இருந்தாலும் கூட இந்த அலசலூடாக மூடு அளவிற்கு, அதாவது உலக நடப்பு சென்று கொண்டிருக்கிறது. உலக நடப்பு என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது உலகளாவிய ரீதியிலே இன்டர்நெட், அதாவது தொழில்நுட்பத்தினூடாக, கணினியினூடாக மற்றும் இந்த இன்டர்நெட் வசதிகள் அதிகமாக இருப்பதால் அனைவரும் படிப்பது, கேட்பது, வாசிப்பது என்பதை யூடியூப் சேனலின் ஊடாகவும் முகநூல்கள் ஊடாகவும் இவர்கள் அறிந்து கொள்கிறார்கள். இப்பொழுது நூலகத்துக்கு சென்று வாசிக்கின்ற தன்மை பலருக்கு அருகிவிட்டது என்பதுதான் கூற வேண்டும். இது தொடர்பாகத்தான் நாங்கள் அலசுவதற்கு இருக்கின்றோம். வாருங்கள், அலசலுக்குள் போவோம். இந்த யாழ் நூலகத்தை பொறுத்தவரையிலே அதிகமான பட்சமான யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மாணவர்களாக இருக்கட்டும், வயோதிபர்களாக இருக்கட்டும், சிறுவர்களாக இருக்கட்டும், பலர் சிறுவர் பாட புத்தகத்திலிருந்து, சிறுவர் பாட பால போதனையிலிருந்து பல கதைகளையும் பல வரலாறுகளையும், உள்நாட்டு வரலாறு, வெளிநாட்டு வரலாறுகளையும் பல மொழிகளிலேயே, தமிழ், ஆங்கிலம், சிங்களம் என்று பல மொழிகளிலேயே அங்கே அந்த நூல்கள் இருக்கின்றன, பல வரலாறுகள் இருக்கின்றன, திரிவுபடுத்தப்படாத வரலாறுகள் இருக்கின்றன. அந்த வகையிலே அனைத்து வரலாறுகளும் யூடியூப் சேனலிலேயோ அல்லது சோசியல் மீடியாக்களிலேயோ கூகுள்லேயோ தேடினால் வராது. நிச்சயமாக அங்கே சென்றால் எடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இது அண்மை காலங்களிலே திட்டமிட்ட வகையிலே அழிக்கப்பட்ட அந்த நூலகம் அழிக்கப்பட்டதன் பிற்பாடு அது சிதைக்கப்பட்டது. சிதைக்கப்பட்டதன் பிற்பாடு தான் அது ஓரளவுக்கு அங்கே இருக்கின்ற நூல்கள் அழிக்கப்பட்டது என்று நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, அறியக்கூடியதாக இருக்கிறது. இருந்தும் அதன் பிற்பாடு இந்த போர் நிறுத்தம், அதாவது போர் முடிவுக்கு கொண்டு வந்ததன் பிற்பாடு பல வகையிலே அந்த நூல்கள் எங்களுக்கு வெளிநாடுகளில் இருந்தும் உள்நாடுகளில் இருந்தும் பலர் அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டும், தமிழ்நாட்டிலிருந்து கொடுக்கப்பட்டும், இலங்கையிலே இருக்கின்ற படித்தவர்கள் தங்களுடைய புத்தகங்களை கொடுக்கப்பட்டும் சேர்க்கப்பட்டு வருகின்றது. இருந்தாலும் கூட ஒரு துன்பியலான சம்பவம், ஒரு துன்பமான ஒரு சோகமான சம்பவம். இப்பொழுது அந்த நூலகத்துக்கு செல்பவர்கள் ஒரு ஐம்பது வீதம் குறைக்கப்பட்டிருக்கிறார்கள். காரணம், இந்த யூடியூப் சேனலிலே கண்ட கண்ட யூடியூப் வியாபாரம் செய்வதற்காக சில நூல்களிலே இருக்கின்ற தகவல்களை யூடியூப் சேனலிலே ஏற்றி தவறுதல் தவறாக அதிகப்படியாக மிகைப்படுத்தியும் குறைத்தும் எழுதப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு யாழ் நூலகத்திலே நீங்கள் பார்க்க போனால் அல்லது நீங்கள் யூடியூப் சேனல் நடத்துபவர்களை பார்க்க போனால், உதாரணத்துக்கு ஒரு தமிழர் ராஜபக்ச தொடர்பான ஒரு ஒரு சிங்களவர்கள் தொடர்பான இஸ்லாமியர் தொடர்பான ஒரு கருத்தை எழுதுகிறார்கள் என்றால் எப்படியோ பல விடயங்களை தடை செய்து, அதாவது கட் செய்து, அதாவது சென்சார் செய்து, அது பல கருத்துக்களை தவிர்த்து விட்டு குறிப்பிட்ட ஒரு சில கருத்துக்களையும் அவர்களுடைய பரம்பரைகள் அல்லது அவர்களுடைய வரலாறுகளை எழுதுவார்கள். அதே போன்று த தானாவினா பூனா தலைவர் மேதகு அவர்களை பற்றி ஒரு சிங்களவரோ அல்லது இஸ்லாமியரோ எழுதுவார்கள் என்றால் இவரை பற்றி அதிகமாக குறையாக எழுதுவார்கள், நிறையாக அவர்கள் நிச்சயமாக எழுத மாட்டார்கள், உண்மையான விடயம் வராது. அதே போன்று யூடியூப் சேனல் நடத்துபவர்கள் தங்களுடைய வியூவர்ஸ் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்காகத்தான் அவர்கள் நடத்துகிறார்களே தவிர நிச்சயமாக அது சரியான தகவலை அங்கே அளிக்க மாட்டார்கள். காரணம், அது ஒரு வியாபாரமாகப்பட்டதால் தங்களுடைய இருக்கின்ற யூடியூப்பில் இருக்கின்ற தங்களுடைய வியூவர்ஸை திருப்திப்படுத்துவதற்கும் அவர்களை மேலும் அதிகரிப்பதற்கும் அவர்களுக்கு யாழ் அடித்து அவர்களுக்கு சாதகமாக செய்திகளை பிரசுரிப்பார்களே தவிர குறை தங்களுக்கு எதிரியானவர்கள் பிடிக்காதவர்களை பற்றி, அதாவது தங்களுடைய வியூவர்ஸுக்கு பிடிக்காதவர்களை பற்றி குறைவாகவும் பிடித்தவர்களை பற்றி உயர்வாகவும் எழுதி தங்களுடைய யூடியூப் சேனலை ஓட்டுவதற்காக அவர் செய்கிறார்கள். அதற்காக தயவு செய்து நூலை வாசிப்பவர்களோ அல்லது இது தொடர்பான உண்மையான கருத்தை அறிய வேண்டுமோ, நீங்கள் அருகிலே இருக்கின்ற நூலகங்களுக்கு சென்று அங்கே உள்ள பழைய புத்தகங்களை பழைய ஏடுகளை புரட்டி பார்ப்பதன் ஊடாகத்தான் நீங்கள் சரியான செய்திகளை திரட்ட முடியும். அதனால் யாழ் நூலகம், அதாவது எந்த நூலகமாக இருந்தாலும் சரி, நூலகத்துக்கு சென்று நீங்கள் இதனை மற்ற திரட்டப்படுகின்ற யூடியூப் சேனலோ கூகுளிலோ திரட்டப்படுகின்ற செய்திகளை நீங்கள் அருகிலே இருக்கின்ற நூலகத்துக்கு சென்று சரியா தவறா என்பதை பரிசோதித்து அதன் பிற்பாடு அந்த கருத்துக்களை எடுத்துக்கொள்ளுங்கள், பிரசுரியுங்கள், வெளியே கொண்டு வாருங்கள். தயவு செய்து உள்ள வரலாறுகளை திரிவுபடுத்தாதீர்கள், குறைக்காதீர்கள், மழுங்கடிக்காதீர்கள். எதிரியாக இருந்தாலும் நல்லது செய்தால் நல்லதென்று எழுதுங்கள், அதனை பிரசுரியுங்கள். Lanka four ஊடகம் தொடர்ந்து இணைந்திருங்கள் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனிவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்கள் ஃபேமிலியில் ஒரு மெம்பராக இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.